கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவில் உள்ள கொலரோடா என்ற பழமையான மலைத்தொடரின் நடுவிலே ஒரு பழமையான பைன் மரம் நின்றது. அது பல கிளைகளை விட்டு செழித்தோங்கி நின்றது. ஒவ்வொரு குளிர்காலம் வரும்போதெல்லாம் மரங்களிலே பழமையானவைகள் அந்த குளிரை தாங்க முடியாமல் விழுந்து போகும். பைன் மரங்களும் அப்படித்தான். அல்லது அவைகளிலே பல கிளைகள் பட்டு போகும். ஆனால் இந்த மரம் பல ஆண்டுகளாக அந்த கடும் குளிரை தாங்கி அது நிலைத்து நின்றது. அதன் கிளைகள் எதுவும் சேதப்படவில்லை. அது மட்டுமல்ல, 13 முறை அந்த மரத்தை மின்னல்கள் தாக்கி இருக்கின்றது. ஆனாலும் ஒரு சில கிளைகள் முறிந்து போனதை அன்றி அந்த மரம் முழுமையாக நின்றது. இப்படி ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக நிலைத்து நின்ற அந்த மரம் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே முற்றிலும் ஒரு சிறிய வகை பூச்சியினாலே அரிக்கப்பட்டு விழுந்து அழிந்து போனது. அப்பொழுது அதை ஆராய்ந்து பார்த்தார்கள். பல தலைமுறைகளாக அதற்குள்ளே ஒரு சிறிய வகை பூச்சி இனம் கூடு கட்டி வாழ்ந்து வந்திருக்கிறது. கரையானை போல அது உள்ளுக்குள்ளே இருந்து இந்த மரத்தை தின்று வந்திருக்கிறது. அதையும் தாண்டி இந்த மரம் வளர்ந்து நின்றிருந்தாலும் உள்ளான பகுதிகள் எல்லாம் அந்த மாவு பூச்சியினாலே அரிக்கப்பட்டதாக இருந்திருக்கிறது. இப்பொழுது அது விழுந்து விட்டது. அப்படியானால் பெரிய பெரிய மின்னல்களையும் கால சூழ்நிலைகளையும் தாங்கி வளர்ந்தாலும் அந்த மரம் தனக்குள்ளே இருக்கும் ஒரு பூச்சியை தாங்க முடியாமல் அது மரித்து விட்டதே என்று அங்கலாய்த்தார்கள். நாம் இன்றைக்கும் மனுஷன் வெளியரங்கமான அநேக சோதனைகளுக்கு தப்பிக்கொள்வான். ஆனால் உள்ளே பாவத்துக்கு இடம் கொடுத்து பாவத்தினாலே அவன் பலவீனப்பட்டு கொண்டே இருக்கின்றான். முடிவு என்ற ஒன்று வரும்போது இந்த சிறிய பழக்க வழக்கத்தினாலா அல்லது இந்த சிறிய பாவத்தினாலா இவன் விழுந்து போனான் என்று ஆச்சரியப்படுவோம். ஆம், அநேக பலவீனங்களுக்கு மத்தியிலே நாம் செழித்திருந்தாலும் உள்ளான மனதிலே நாம் பலவீனப்பட்டு கொண்டே இருந்தால் அது நிச்சயம் ஒரு நாள் அழிவை தரும். எனவே எந்த விதமான ரகசிய பாவங்களுக்கும் நாம் இடம் கொடாமல் நம்மை பரிசுத்தமாய் காத்துக் கொள்வோமாக. தேவகுமாரனுடைய சமூகத்திலே அனுதினமும் வந்து நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை உறுதிப்படுத்திக் கொண்டவர்களாய் வாழ்வோமாக. யாக்கோபு 1:15, பின்பு இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். ரோமர் 6:23, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். நாம் ரகசிய பாவங்கள், வெளியரங்கமாய் காணப்படாதவைகள் ஆத்மாவை சாய்த்து விடுவதற்கு ஏதுவாக வளர்ந்து விடாதபடிக்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்போம். தேவனுடைய கிருபையை பற்றி கொண்டு அவருக்குள்ளாக கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.